நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக வழங்கப்பட்ட ஆயுதப்படைகளின் பாதுகாப்பு இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் நிறுத்தப்பட்டுள்ளன. கடந்த வாரம் இடம்பெற்ற பாராளுமன்ற விவாதத்தின் போது இது தொடர்பான அறிவிப்பை ஆனந்த விஜயபால வெளியிட்டிருந்தார். அதன்படி police அதிகாரிகள் இன்று முதல் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக தொடர்ந்து பணியாற்றுவார்கள். பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டுள்ள police அதிகாரிகளின் எண்ணிக்கையும் குறைக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மதிப்பாய்வு செய்யப்படும் என்று அரசாங்கம் கூறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அரிசி இறக்குமதிக்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும் வரையில் மீண்டும் அரிசியை நாட்டுக்கு இறக்குமதி செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. தனியார் துறைக்கான அரிசியை இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் கடந்த 20ஆம் தேதி நிறைவடைந்த நிலையில் அன்றைய தினம் 67,000 மெட்ரிக் டன் அரிசி நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அரிசி இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசம் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வரையில் நீடிக்கப்படும் என அரசாங்கம் அண்மையில் குறிப்பிட்டிருந்தது. எவ்வாறாயினும் இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படாததால் அரிசியை அரசாங்கத்தினால் அல்லது அரசாங்கத்தின் தலையீட்டினால் அரிசி இறக்குமதி செய்தாலும் அதனை இலங்கை சந்தைக்கு விடுவிக்க முடியாது என இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனித்து போட்டியிடுவதில் கவனம் செலுத்தி வருவதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் அந்த முன்னணியின் பிரதான பங்காளி கட்சியான இலங்கை சமசமாஜ கட்சி உடன்படிக்கையை ஏற்படுத்துவதில் மாத்திரம் கவனம் செலுத்தியுள்ளதாக அந்த வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை மற்றும் நிறைவேற்று சபை அண்மையில் கூடி இந்த விடயங்கள் தொடர்பில் விரிவாக ஆராய்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அங்கு எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனித்து போட்டியிடுவதே பொருத்தமானது என அக்கட்சியில் உள்ளவர்கள் பலரும் கருத்து வெளியிட்டுள்ளனர். ஆனால் இந்த நிலைமை எதிர்காலத்தில் மாறலாம் என பொதுஜன பெரமுனவின் சில பிரதிநிதிகள் கருதுகின்றனர். யாழில் 4 நாட்களாக காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார்.
கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த 67 வயதுடைய கந்தசாமி குணரத்னம் என்ற 5 பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு இழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் 4 தினங்களாக காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவரை நேற்று யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. புதிய பாடசாலை தவணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுதுபொருட்களை வாங்குவதில் பெற்றோர்கள் மும்முரமாக உள்ளனர். பாடசாலை உபகரணங்களின் விலை இன்னும் அதிகமாக உள்ளதாக பெற்றோர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சில பாடசாலை உபகரணங்களின் விலைகள் ஏறக்குறைய இருமடங்காக உயர்ந்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். அதேவேளை பாடசாலை உபகரணங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரியை அரசாங்கம் நீக்கினால் இந்த நிலைமைக்கு தீர்வு கிடைக்கும் என இலங்கை ஆசிரியர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுதுபொருட்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள வரியை உடனடியாக நீக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அச்சங்கம் வலியுறுத்தியுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 69.61 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 73.03 அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. அதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 3.861 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. சந்தையில் அரிசி தட்டுப்பாட்டை சமாளிப்பதற்கும் விலை உயர்வை கட்டுப்படுத்துவதற்கும் தங்களிடம் தீர்வு உள்ளதாக பொலனறுவையில் உள்ள சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். பொலனறுவையில் நேற்றிடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர்கள் இதனை தெரிவித்தனர். அரசாங்கத்தின் வேலை திட்டத்துக்கு அமைய விவசாயிகளிடம் இருந்த நியாயமான விலையில் நெல்லை கொள்வனவு செய்து நுகர்வோருக்கு குறைந்த விலையில் அரிசியை வழங்க முடியும். விவசாயிகளின் அறுவடையில் குறிப்பிட்ட ஒரு பகுதியை அரசாங்கம் கொள்வனவு செய்து அதில் ஒரு பகுதியை தங்களுக்கு வழங்குமாயின் அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்திக்க முடியும் எனவும் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். தெற்கு பிரேசிலின் சுற்றுலா நகரமான கிரமடோவின் தனியார் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. அத்துடன் அதில் பயணித்த விமானத்தின் உரிமையாளர் உட்பட 10 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
அதே நேரம் தரையில் இருந்து 17 பேர் காயமடைந்ததுடன் 12 பேர் தொடர்ந்து வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பிரேசிலின் கனலா விமான நிலையத்திலிருந்து ஜிண்டிஐ பகுதிக்கு பயணித்த சிறிய ரக விமானம் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விமானம் சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் குறித்த விபத்துக்கான காரணத்தை கண்டறிவதற்கான விசாரணைகளை பிரேசிலின் வானூர்தி விபத்து விசாரணை பிரிவு ஆரம்பித்துள்ளது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட எருவில் பகுதியில் 2024ஆம் ஆண்டு மீண்டும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களை வரவேற்கும் நிகழ்வு நேற்று பிற்பகல் 5 மணியளவில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
இறைவனுடைய எல்லாத்துக்கும் ஒரு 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 காரணம் இருக்கும். எல்லா விஷயங்களையும் இப்படி தள்ளி போறதோ பிற்போடப்படுறதோ சில எல்லா விஷயங்களும் நடக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு காரணம் இல்லாம விஷயங்கள் நடக்காது. அந்த வகையிலே நான் நினைக்கிறேன், நேற்றைய தினம் ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மார்ச் மாதத்திலே நடக்க போறதாக. நான் நினைக்கிறேன் இது இலங்கை தமிழரசு கட்சியுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான முதலாவது பரப்புரை கூட்டமாகவே இந்த கூட்டத்தை நாங்கள் கருதலாம் என்றதை நான் நினைக்கிறேன். இந்த கூட்டம் பிற்போடப்பட்டதற்கான காரணம் சகோதரர் வசியுடைய வெற்றி, சகோதரர் வசியுடைய வெற்றி என்னுடைய வெற்றி கொண்டாட்டத்திலே இருந்து அவருடைய வெற்றிக்கான பாதை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றதுக்காக தான் பிற்போடப்பட்டதா என்றதும் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த வகையிலே இதை நாங்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பரப்புரை முதலாவது கூட்டமாகவே நாங்கள் இதை கருதலாம். நான் நினைக்கிறேன் இனி இந்த கூட்டத்திலே இருந்து இனி அடுத்தடுத்தடுத்து வெற்றி வெற்றி என்றதையும் தாண்டி எங்களுடைய கட்சியை பலப்படுத்துகிற கூட்டங்களாகவே அடுத்தடுத்த கூட்டங்கள் அமையும். எங்களுடைய மதிப்புக்குரிய மூத்த இந்த கிராமத்தை வழிநடத்துகிற மூத்த தலைவர்கள் பல விடயங்களை இந்த இடத்திலே சொல்லியிருந்தார்கள். அனைத்து விடயங்களும் எனக்கும் நன்றாக தெரிந்த விடயங்கள். நீங்கள் புதிதாக ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகினால், இல்லாட்டி இந்த பிரதேசத்தை பற்றி தெரியாத ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இந்த பிரதேசங்களுக்கு வரும் பொழுது அந்த குறைபாடுகளை பற்றி நீங்கள் சொல்ல வேணும். அது எனக்கு சொன்னது நல்லது. நீங்க உங்களுடைய தலைவர்கள் என்ற வகையிலே உங்களுடைய அந்த கடமையை நீங்கள் செய்திருக்க. ஆனால் இந்த கிராமத்திலே இருக்கும் தேவைகள் மைதானத்திலே இருந்து, மயானத்திலே இருந்து, கோடமடு பிரதேசத்திலே வெள்ளம் வந்தால் ஒரு கட்டிடம் வேணும் என்றதிலிருந்து, இந்த கிராமத்திலே இருக்கிற பாதைகள் எந்தெந்த பாதைகள் புனரமைக்கப்படாமல் இருக்கின்றதிலிருந்து, இந்த பிரதேசத்திலே லைப்ரரிக்கு இன்னும் 3000 கொப்பி வந்தால் தான் அதை பதியலாம் என்றதிலே இருந்து, இந்த கிராமத்திலே இருக்கும் சகல விடயங்களும் நன்கு அறிந்தவன் நான். அந்த வகையிலே அதுகளை நாங்கள் எதிர்வரும் காலத்திலே நிவர்த்தி செய்வதும் எங்களுடைய ஒரு பொறுப்பாகவே நாங்கள் அதை எடுத்து நாங்கள் நிச்சயமாக செய்வோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இன்று முதல் பண்டிகை காலம் முடியும் வரையில் பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் உட்பட அனைத்து வாகனங்களையும் சோதனையிட போலீசார் தீர்மானித்துள்ளனர். 24 மணித்தியாலங்களுக்குள் இந்த விசேட நடவடிக்கை நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட உள்ளதாக police தலைமையகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. christmas பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. அதன்படி பாதுகாப்பு தொடர்பில் தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் police நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு பதில் police மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளதாக police ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட police அத்தியட்சர் புத்திகா மனதுங்க தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கை பேணுவதற்காக மேல் மாகாணத்தில் மாத்திரம் 6500க்கும் அதிகமான police உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தவுள்ளதாக சிரேஷ்ட police அத்தியட்சர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் 2000க்கும் மேற்பட்ட தேவாலயங்களில் christmas தினத்தன்று ஆராதனைகள் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. களனி police பிரிவுக்குட்பட்ட திப்பட்டிகொடா பகுதியில் வெளிநாட்டில் தலைமறைவாகியிருக்கும் போதைப்பொருள் வியாபாரி ஒருவரினால் தொலைபேசியில் கொலை மிரட்டல் விடுத்து கடந்த 4ஆம் திகதி பெண்ணொருவரிடம் கப்பம் கோரியுள்ள குற்றத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெண்ணொருவரிடமிருந்து 10 லட்சம் ரூபாய் கப்பம் கோரிய குற்றம் தொடர்பாக மேல் மாகாண வடக்கு குற்ற புலனாய்வு பிரிவினரால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதன்படியில் கிரிபத்கொட police பிரிவுக்குட்பட்ட தலகம பகுதியிலும் பேலியகொடை police பிரிவுக்குட்பட்ட பட்டியசந்தி பகுதியிலும் நேற்றைய தினம் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 35 மற்றும் 53 வயதுடைய களனி பகுதியை சேர்ந்தவர்களாவார்கள். பதுளை ஹெலியல புழுகமவட வாவியில் மிதந்த நிலையில் பெண்ணொருவர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக கந்தகேதர போலீசார் தெரிவித்தனர். ஹெலியல உதயநிகம பிரதேசத்தை சேர்ந்த 42 வயதுடைய பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்ட பெண் கடந்த 18ஆம் தேதி காலையில் இருந்து காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கந்தகேதர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குழந்தை திருமணம் தொடர்பாக இந்தியாவின் அசாமியில் ஒரே நாளில் 416 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 2012 2013ஆம் ஆண்டில் அசாமில் குழந்தை திருமணம் தொடர்பாக ஆய்வு நடத்தப்பட்டது. அப்போது அந்த மாநிலத்தில் நடைபெறும் திருமணங்களில் சுமார் 35% குழந்தைகள் திருமணம் என்பது தெரியவந்தது. குறிப்பாக 18 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு திருமணம் நடைபெறுவது கண்டறியப்பட்டது.
இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரியில் குழந்தை திருமண தடுப்பு நடவடிக்கைகள் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா தலைமையிலான பாஜக அரசு தொடங்கியது. முதற்கட்ட நடவடிக்கையின் போது 3483 பேர் கைது செய்யப்பட்டனர். 4515 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபரில் இரண்டாம் கட்ட நடவடிக்கையை அசாம் அரசு தொடங்கியது. அப்போது 915 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 710 வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன.